Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். maadi thotam அல்லது வீட்டுத் தோட்டத்தில் ஜின்னியா பூச்செடியை வளர்க்க அம்சமான ஐந்து டிப்ஸ்களை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வாஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜின்னியா பூவை வந்து எப்படிலாம் வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு அஞ்சு டிப்ஸாக நான் சொல்ல சொல்ல போகிறேங்க. இப்போ ஜின்னியா பூ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அந்த செடி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் அந்த பூ. இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குங்க. இதில் வந்து டபுள் டபுள் இருக்குது, சிங்கிள் இருக்குது. இது வந்து சிங்கிள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து டபுள். கலர் வந்து நிறைய வெரைட்டி கலர் இருக்குங்க. இப்போ இது எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு மண்கலவை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் என்ன ரெடி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதா தோட்டத்து மண் தாங்க ரெடி பண்ணேன். ரெண்டு விதமாக நான் ரெடி பண்ணேன். ஒன்று தோட்டத்து மண், அப்புறம் செம்மண். ரெண்டுத்துலேயுமே நல்லா தான் வருதுங்க. இது வந்து தோட்டத்து மண் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து செம்மண்ணில் ரெடி பண்ணேன். ஜாடியில் வச்சேன், ஜாடியில் வச்சுருக்கேன். அதுவும் நல்லா தான் பூத்துருக்கு பாருங்கள். மொட்டுக்கெல்லாம் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு பூ பூத்துருக்கு. சரி, இது வளர்க்குறதுக்கு மண்கலவை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை வந்து டேரெக்டாகவும் விதைச்சி விடலாம், இல்லை விதை விட்டு பிடுங்கி நடலாம், இல்லை குழித்தட்டில் வச்சு கூட நடலாம். சரி, விதை விடுறதுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, மண்புழு உரமும் தேங்காய் நாரும் இது ரெண்டும் கலந்து நீங்கள் விதையை விட்டிங்கனாக்கா உங்களுக்கு எந்தவித ப்ராப்ளமும் இல்லாமல் இது வந்து வளர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பிடுங்கி நடலாம். ஏன்னா மண்புழு உரத்துலேயும் தேங்காய் நார்லேயும் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வேகமாக வந்து வளர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மண்கலவையை வந்து மண்கலவை ரெடி பண்ணி அதில் எடுத்து நடலாம். அதுக்கு மண்கலவை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, சாதா தோட்டத்து மண் ரெண்டு மடங்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாக்கா, மா மண்புழு உரம் அல்லது தொழு உரம் அது ஒரு மடங்கு, ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு, சூடோமோனஸ் பாஸ்போபாக்டீரியா அசோஸ்பரில்லம் ட்ரைகோட்ரமா விரிடி இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு பேக்குக்கு சொல்கிறேன். மணல் ஒரு பங்கு, இதெல்லாமே நீங்கள் எடுத்து மண்கலவை ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ மண்கலவை எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. அடுத்தது ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மண்கலவை ரெடி பண்ணி நீங்கள் அதை ஓ பிடுங்கி நட்டுடலாம் வளர்ந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் இதில் ஒரு மெயின் ப்ராப்ளம் ஒன்று வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி பூச்சி தாக்குதல். இந்த இலை இலைக்கு பின்னாடி வந்து துளிர் வருது பார்த்தீங்களா, ரெண்டு இலை. அப்போவே வந்து அஸ்வினி பூச்சி தொல்லை வந்து வந்து போகுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வேப்ப எண்ணெய் வந்து ரெண்டு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணியில் காதி சோப்போடு கலந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த அஸ்வினி பூச்சி தொல்லை வந்து இருக்காது. ஸ்டார்டிங்லேயே நம்ம விட்டுட்டுனாக்கா இந்த செடியை வந்து பட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதனால் அதை வந்து கவனமாக பார்த்துக்குங்க. அடுத்தது மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இது பாட்டில் நட்டேன். இது வந்து லென்த்தாக போய்கிட்டே இருக்குது. ஆனால் கிளைகள் நிறையா வருது. சரியான அதை அதாவது ரொம்ப ஹைட்டாக வளர்ந்து போகுது. இது வளர்ந்து போயிட்டு ஒரு மாதிரி தொங்குற மாதிரி ஆகிடுது. அதுக்கு என்ன பண்ணேன்னா, இது பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வந்து ஒரு தொட்டியில் நட்டிருக்கேன். நீங்கள் க்ரோபேக்குள்ளே நடலாம். கொஞ்சம் இடம் அதிகமாக இருக்கிறதுல. இப்போ பார்த்தீங்கன்னா இது படுத்துக்கிட்டு இருக்குது. படுத்துக்கிட்டு இதுலேருந்து கிளைகள் வந்து நிறைய வர ஆரம்பிக்குது. அந்த கிளைகள் எல்லாத்துலேயுமே வந்து மொட்டுகள் வர ஆரம்பிக்குது. அதுவும் வந்துட்டு வேர் வந்து கீழே பிடிச்சி போகுது. இந்த மாதிரி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்னொன்று, நாற்று விட்டு பிடுங்கி நடுறதோட நீங்கள் இதை நெருக்கமாக அப்படியே தூவி விட்டுடுங்க. ஒரு க்ரோ பேக்கில் தூவி விட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கும் வந்து நிறைய பூக்கள் பூத்து அழகாக இருக்கும். நீங்கள் பிடுங்கி நடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு நான் என்ன பண்ணேன்னாக்கா, அந்த மொட்டு வைக்கிற டைமில் பாஸ்போ பாக்டீரியா உயிர் இருக்கும் பார்த்து உயிர் உரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து போட்டு விட்டேன். அதை போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வந்து பூக்கள் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, பாஸ்போ பாக்டீரியா உயிர் உரத்தை ஒரு ஸ்பூன் அளவு ஒரு பேக்கில் கலந்து தண்ணியாக ஊற்றினாலும் சரி, நீங்கள் போட்டு விட்டாலும் சரி, அதை போட்டிங்கனாக்கா உங்களுக்கு மொட்டுக்கள் நிறைய வர ஆரம்பித்து பூக்கள் வந்து நிறைய பூக்குது. அடுத்தது அஞ்சாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூச்செடி விதை வந்து நீங்கள் பூவிலே எடுக்கலாம். இது வந்து ஜனவரி பிப்ரவரியில் ரொம்ப நல்லாவே பூக்குன்னு சொல்கிறாங்க. இது பூ வந்து ரொம்ப நாள் வாடாமல் இருக்குது. அதுதான் ஒரு ஸ்பெஷல். இது நம்ம அப்படியே விட்டுட்டுனாக்கா உங்களுக்கு இதுலேருந்து விதை வரும். இப்போ பாருங்கள், இந்த பூ நான் பறிக்காமல் விட்டுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் விதை இருக்குது. இதுலேருந்து நம்ம விதை எடுத்து சேகரித்து திருப்பி போடலாம். நீங்கள் கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. சரி, இதோடைய விதைலாம் எங்கே கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லாஸ்ட் டைம் ஊட்டி போனப்போ ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட கிடைக்கும். இது வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி ஆன்லைனில் கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் நர்சரி கார்டன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கிடைக்கிது. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் சென்னையாக இருந்ததுன்னா பல்லாவரம் சந்தை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து இது கிடைக்கிது. நான் விசாரித்து பார்த்தேன், இது வந்து கிடைக்கிது. நர்சரியில் இது செடியாக கூட வச்சுருக்காங்க, நீங்கள் எடுத்து வளர்த்துக்கலாம் இதை. என்னுடைய டிப்ஸு அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நாற்று விட்டு நடாமல் அப்படியே எடுத்து அப்படியே விதையை கிட்ட கிட்ட நெருக்கமாக விட்டிங்கனாக்கா உங்களுக்கு அதோட சப்போர்ட்டில் நிறைய வளர்ந்து வளர்ந்துடும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒல்லியாக போகிற மாதிரி இருக்குது இந்த செடி. அதனால் சப்போர்ட்டில் வளர்ந்து நிறைய பூக்கள் ஒரே டைமில் பூக்கும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து வரும். இது பாருங்கள், இது சிங்கிளு, இது வந்து டபுள் கலர் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இன்னொரு இடத்துல வச்சுருக்கோம், அதை பார்க்கலாம் வாங்க.
இது பாருங்கள், இது வந்து சிங்கிள் தான். இதுவும் ஒரு ஜாடியில் தான் வச்சுருந்தேன் நான். இது எப்படி வருது பாருங்கள், இந்த கிளைகள் எல்லாமே ரொம்ப ஹைட்டாக வளர்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், கிட்ட கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு க்ரோ பேக்கில் அப்படியே தூவி விடுங்க விதையை, உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.